Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ், ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆயிருக்க படம். படத்தோட நேம் Merry Christmas. இது ஒரு mystery drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி 80களில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாம்பேக்கு விஜய் சேதுபதி ரொம்ப வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வந்து பார்த்தா அவருக்கு இருந்த ஒரே சொந்தமான அவங்க அம்மாவும் இறந்துருக்காங்க. ஸோ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சல்லே இருக்காரு. நெக்ஸ்ட்டு அவர் வீட்டுக்கு போய் ரெஃப்ரெஷ்லாம் பண்ணிட்டு ஹோட்டலுக்கு போகிறாரு. ஹோட்டலுக்கு போனால் அங்கே கேத்ரினா கைஃபையும் அவங்க பொண்ணையும் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அவங்கள மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ரெண்டு பேரும் பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக விஜய் சேதுபதிக்கு கேத்ரினா கைஃபை பார்த்ததுமே பிடிச்சிருது. ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி விஜய் சேதுபதி கேத்ரினா கைஃபோட வீடு வரைக்குமே போகிறாரு. குழந்தைய தூக்கிட்டு போய் வீடு வரைக்குமே போய் விடுறாரு. நெக்ஸ்ட்டு அங்கேயும் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு தன்னோட பர்சனல் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில லைட்டாக லவ் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அங்கே நடக்கிற சில விஷயங்கள்னால ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையில மாட்டுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, அவங்க ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தாங்களா இல்லையாங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் Merry Christmas. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்க variety of videos like movie reviews, suggested movies, old is gold, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ரெண்டு பேர் தான் மேஜராக இந்த படத்தில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று விஜய் சேதுபதி, இன்னொன்று கேத்ரினா கைஃப். இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்னு சொல்லலாம். விஜய் சேதுபதி ஒரு மன உளைச்சல் இருக்க, தனக்கு யாருமே இல்லாமல் தனிமையில் வாடிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட்டு கேத்ரினா கைஃபும் அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதையும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் மூலம் நல்லாவே வெளியில் கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கேத்ரினா கைஃபோட பொண்ணு ராதிகா, இந்த மாதிரி 2-3 கேரக்டர்ஸ் அடிஷ்னலாக வருவாங்க. அவங்களும் அவங்களுக்கு கொடுத்த போர்ஷனை நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவுங்கிற வகையில் ரொம்ப லொக்கேஷன்ஸ்லாம் இருக்காது. ரெண்டு லொக்கேஷன் தான். ஒன்று விஜய் சேதுபதியோட வீடு, இன்னொன்று கேத்ரினா கைஃபோட வீடு. கேத்ரினா கைஃபோட வீடு தான் மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனில் இருக்கிற மாதிரி இந்த படத்தில் இருக்கும். அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களே ஒளிப்பதிவுங்கிற வகையில் நல்லா கேப்சர் பண்ணி படத்தை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறது சப்போர்ட்டாக இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு பட்டது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா அதுவும் சூப்பர்னே சொல்லலாம்.
படத்தோட ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸ் கிட்டத்தட்ட ரொமான்டிக் மோடில் தான் போகும். அந்த டைமில் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்துலேருந்து ஹைப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. அதுவும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி சாஃப்டாக கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட எடிட்டிங். படத்தோட எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையும் தேவையில்லாத சீன்ஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாமே படத்துக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் படத்தில் கரெக்டாக எடிட் பண்ணி சீன்ஸாக வச்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேட்டகரிலையுமே சொல்லலாம். நெகட்டிவ்ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லணும்னா ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸை சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸ் ஒரு ரொமான்டிக் போர்ஷனாக தான் போகும். அதுவும் கிட்டத்தட்ட ஹிந்தி ரொமான்டிக் ட்ராமாஸ் மாதிரி தான் இருக்கும். எனக்கு தமிழ் ரொமான்டிக் ட்ராமா மாதிரி அதை பார்க்குறப்ப ஃபீல் ஆகலை. மேபி கேத்ரினா கைஃப் நடித்ததுனால அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. ஸோ அந்த 45 மினிட்ஸ் மேக்ஸிமம் பிடிக்காமல் இருக்க தான் வாய்ப்பு இருக்குது நிறையா பேருக்கு, சிலருக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடந்த பிறகு படம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹைப் இன்க்ரீஸ் ஆகி போய் செகண்ட் ஹாஃபை முடிஞ்ச அளவு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்லையும் சில போர்ஷன்ஸ் வந்து லைட்டாக ட்ராமா மோட்ல கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது கிளைமேக்ஸை கொண்டு போய் முடிச்ச விதம் கரெக்டாக அந்த எண்டு தான். ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி நல்லாவே கொண்டு போய் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் முடிப்பாங்க. இருந்தும் அந்த இடம் கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து கிட்டத்தட்ட அந்த கிளைமேக்ஸ் வரைக்குமே நல்லா கொண்டு போயிருப்பாங்க. எந்த இடத்துலையும் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி சினிமாத்தனமாக இருக்க மாதிரிலாம் இருக்காது. ஆனால் கிளைமேக்ஸ் முடிச்ச இடம் மட்டும் எனக்கு லைட்டாக ஒரு நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அது ஒரு நெகட்டிவ்னே சொல்லலாம். ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் அந்தாதூன் படத்தை எடுத்த டைரக்டர். அந்தாதூன் அளவுக்கு இந்த படம் இல்லை. இருந்தாலும் இந்த படம் வந்து ரொம்ப ஆவரேஜ் படம்லாம் சொல்ல முடியாது. ஓரளவு பார்க்கக்கூடிய படம் தான். உங்களுக்கு ரொமான்டிக் ட்ராமாஸ் ப்ளஸ் மிஸ்ட்ரி ட்ராமாஸ்லாம் பிடிக்கணும் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். இது ஸ்லோ மோட்ல ஓடக்கூடிய ஒரு ரொமான்டிக் ப்ளஸ் மிஸ்ட்ரி ட்ராமா தான். இது மிஸ்ட்ரி த்ரில்லர் கூட கிடையாது, மிஸ்ட்ரி ட்ராமா. ஸோ ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் சில இடங்களில் சுவாரஸ்யமான விஷயங்களை கொண்டு வந்து ரிவீல்ஸ் பண்ணுறாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ஸோ ரொமான்டிக் ப்ளஸ் மிஸ்ட்ரி ட்ராமாஸ்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த படம் தமிழ்லேயே வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை, ஒரே கிஸ் பண்ணுற சீன் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.